எல்லோருக்கும் வணக்கம். பகவத்கீதையிலிருந்து பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். Man is made by his belief. As he believes, so he is. மனிதன் அவனது நம்பிக்கையினால் உருவாக்கப்பட்டவன். அவன் எதை நம்புகிறானோ அதுவாக மாறுகிறான். எதை நம்புகிறானோ அதுவாக மாறுகிறான். அதாவது பல காணொளிகள் நான் கூறியிருப்பேன், உலகம் நமது மனதில் இருக்கிறது, நமது மூளைக்குள் இருக்கிறது. அதேபோல் நாம் யார் என்பதை நாமே உருவாக்கி நமது மூளைக்குள் ஏற்றி வைத்திருப்போம். நாம் யார் என்று நாமே நம்மை உருவாக்கி நமது மனதில் ஒரு படம் வரைந்து வைத்திருப்போம். நாம் நம்மை பற்றி நாம் வரைந்த படம் நமது மனதில் இருக்கும். அந்த படத்தை வரைந்ததுதான் யார்? நாம் தான். அதைத்தான் இந்த பகவத்கீதையின் பொன்மொழி கூறுகிறது. நீ எதை நம்புகிறாய் நீ அதுவாக இருப்பாய். நாம் எப்படி வரைகிறோமோ அதன்படிக்கு நான் இருப்பேன். நான் மிகப்பெரிய தைரியசாலி, ஒரு பயம் கிடையாது, நான் பொய் சொல்ல மாட்டேன், நான் யாருக்கும் உதவி செய்வேன் என்றெல்லாம் ஒரு படம் போல் என்னை பற்றி நானே எனது மனதில் எழுதி வைத்திருப்பேன். அதுவே நான், அதுவாகவே நான் ஆகிவிடுவேன். நான் என்னை பற்றி எப்படி எழுதியிருக்கிறேனோ அதுவாகவே நான் ஆகியிருப்பேன். அதை மாற்றி எழுதினால் நான் மாறிவிடுவேன். அதை மாற்றி எழுதினால் மாறி நான் எதை இதைத்தான் பகவத்கீதை சொல்கிறது. நான் எதை நம்புகிறேனோ நான் அதுவாக இருப்பேன், அதுவாக மாறுவேன். நீ உன்னை நல்லவனாக நம்பினால் நீ நல்லவனாக மாறிவிடுவாய், நீ நல்லவனாக வாழ்வாய். நீ உன்னை பொறாமைக்காரனாக, பழி வாங்குபவனாக, கோபக்காரனாக என்று நீ எண்ணிக்கொண்டிருந்தால் நீ அதுவாகவே இருப்பாய். எனவே நீ நல்லவனாக வேண்டும் என்ற எண்ணம் உன்னிடம் இருந்தால் நீ நல்லவன் என்று முதலில் எண்ண நினைத்துக்கொள். உன்னை நல்லவனாக நீ உருவாக்கிக்கொள். நல்லவன் என்ற ஒரு படத்தை உனது மனதில் வரைந்து வைத்துக்கொள். பின்பு நீ அதுவாக மாறிவிடுவாய். எனவே நாம் நம்மை மாற்றிக்கொள்வது மிகவும் எளிது. நாம் அதை நம்ப வேண்டும். நாம் நல்லவன், நான் யாருக்கும் கெடுதல் செய்ய மாட்டேன், நான் 4 பேருக்கு உதவி செய்வேன் என்று நாம் முழுமையாக நம்மை நம்பி அந்த எண்ணங்களை நமது மனதில் நாம் எழுதி வைத்துக் கொண்டிருக்கோம். எழுதி வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு படம் போல் வரைந்து வைத்துக் கொள்ள வேண்டும். பின்பு நாம் அதுவாகவே மாறிவிடுவோம். இதைத்தான் பகவத்கீதை சொல்கிறது. என்ன சொல்கிறது? Man is made by his belief. மனிதன் அவனது நம்பிக்கையினால் உருவானவன். As he believes, so he is. எதை நம்புகிறான் நான் அதுவாக மாறிவிடுவான். நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.